ஒளிவிக்கக்கூடிய மகராசி வராங்க, அவங்கள வரவேற்கணும்னு நம்ம வீட்டு பிள்ளையெல்லாம் கொடி பிடிச்சிட்டு நிக்குது. அதை பார்த்தாவது இந்த மக்கள் அத்தனை பேரும் மாம்பழம் சின்னத்திற்கு ஓட்டு போடணும். அத்தனை பேரும் மாம்பழம் சின்னத்துக்கு ஓட்டு போடணும். சமூக நீதி காக்கப்பட, சாராயத்தை ஒழிச்சிட, சமரசம் வளர்த்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழம் சின்னம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழம் சின்னம். வாக்களிங்கம்மா, ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. எத்தனையோ முறை ஏமாந்தோம், 30 வருஷமா 40 வருஷமா ஏமாந்தோம், 30 வருஷமா 40 வருஷமா ஏமாந்தோம். அரை நூற்றாண்டு காலமா ஐயா போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய தேர்தலாக இந்த விக்கிரவாண்டி களம் அமையட்டும். இந்த தேர்தலில் முடிவு எடுங்க. நாங்க ஏமாளிகள் அல்ல. சட்டமன்றத்திலேயே மு.க. ஸ்டாலின் அவர்கள் துணிச்சலா அறிவிக்கிறார், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு அறிவிக்கிறார். அவருக்கு, அவருடைய ஆணவத்திற்கு, அவருடைய அகம்பாவத்திற்கு பாடம் புகட்டக்கூடிய தேர்தலாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருக்கட்டும். வன்னியர்கள் ஏமாளிகள் அல்ல, வன்னியர்கள் கூலி தொழிலாளியா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட கூட்டத்திற்கு பாடம் புகட்டி இவர்களையும் இந்த மண்ணின் மைந்தர்களையும் அதிகாரிகளாக்க சபதமேற்று இந்த மண்ணின் மகராசி மருத்துவர் ஐயா அவர்களின் மருமகள், உங்க வீட்டு புள்ள, உங்க வீட்டு புள்ளையும் தான் வீட்டு புள்ள நினைக்கக்கூடிய மற்றொரு தாய் பசுமை நாயகி, பசுமை தாயகத்துடைய தலைவர் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்ககிட்ட உரிமையோடு ஓட்டு கேட்டு வந்திருக்கிறாங்க. உறவுகள் வாக்களிக்க வேண்டும் என்று உரிமையோடு உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஓட்டையும் சிந்தாம சிதறாம மாம்பழ சின்னத்துக்கு நீங்க போட்டீங்கன்னா உங்க பிள்ளையோட எதிர்காலம் சிந்தாம சிதறாம செழிப்பா இருக்கும் என்பதை மட்டும் நீங்க மனசுல உறுதியா வச்சுக்கோங்க. இன்னைக்கு வருவான் அமைச்சர் வருவாங்க, எம்எல்ஏ வருவாங்க, சேர்மன் வருவாங்க, பார்ச்சனால வருவான், இனோவால வருவான். இத்தனை நாளா எங்க போனான்? 20 வருஷம் ஆச்சுன்றாங்களே இந்த ரோடு போட்டு. இந்த ரோடு போட கூட துப்பு கெட்ட இந்த திமுக ஆட்சி, உங்களை கண்டுக்காத இந்த திமுக ஆட்சிக்கு நீங்க அவன் 200 கொடுக்குறான், 500 கொடுக்குறான், 1000 கொடுக்குறான், சாராயம் கொடுக்குறான்னு ஓட்டு போட்டீங்கன்னா நாளைய சமுதாயம் சந்தி சிரிச்சிரும் என்பதை மனசுல வச்சுட்டு நீங்க ஓட்டு போடுங்க. உங்கள் சின்னம் மாம்பழம் சின்னம், 108 தந்த சின்னம் மாம்பழம் சின்னம். பக்கத்து மாவட்டமான கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு 108 100 பேருக்கு மேல செத்துட்டாங்க. 68 பேர் கணக்கு காட்டுறாங்க. அங்க மக்கள்கிட்ட விசாரிச்சா 100 பேருக்கு மேல இருக்குன்றான். அந்த உயிரிழப்புக்கெல்லாம் நீதி கிடைக்க வேண்டும் என்றால் இந்த விக்கிரவாண்டி மண்ணில் ஒரு புரட்சி வெடிக்க வேண்டும். இந்த விக்கிரவாண்டி மண்ணில் மாம்பழம் வெல்ல வேண்டும். மறந்துடாதீங்கம்மா, மறந்துடாதீங்க. உங்களுடைய சின்னம் அங்க பாருங்க, நீங்க மம்முட்டி பிடிச்சி உழுத காலம் போதும். உங்க பிள்ளையாவது அதிகாரத்தில் அமரணும். ஏன் உங்க வீட்டு புள்ள தாசில்தாரா உட்காரக்கூடாதா? உங்க வீட்டு புள்ள கலெக்டர் ஆகக்கூடாதா? உங்க வீட்டு புள்ள கையெழுத்து போடுற இடத்துல போகக்கூடாதா? புரிஞ்சுக்கங்க. அதுக்கு எத்தனைக்கும் ஒரே வழி, மாம்பழம் வெல்ல வேண்டும். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் இந்த இடைத்தேர்தலில் மாம்பழம் வெல்ல வேண்டும். ஒரே ஒரு ஓட்டுகளை கூட சிந்தாம சிதறாம வந்து போடுவான். 4 ஓட்டு என்னமா மாம்பழம் வரைஞ்சிருக்கிறீங்களா? 4 ஓட்டு இருக்கா? ஒரு ஓட்டை போடுங்கம்மா, கையில காசு கொடுப்பான். 10,000 கொடுத்தா கூட 20,000 கொடுறா, அதுக்கு மேலே கொள்ளடிச்சிடறான்னு கேட்டு கூட வாங்கிக்கிங்க. ஆனால் உங்க ஓட்டை மாம்பழத்துக்கு மறக்காம போட்டுடுங்க. ஒவ்வொரு ஓட்டும் சிந்தாமல் சிதறாமல் நீங்க போட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஓட்டும் சிந்தாமல் சிதறாமல் போட்டீங்கன்னா நம்ம தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கும், நம்ம தங்கச்சி தம்பியோட வாழ்க்கை நல்லா இருக்கும், நம்ம அண்ணன்களுடைய வாழ்க்கை நல்லா.